வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, மத்திய அரசு வழங்கும் ரூபாய் ஐம்பதாயிரம் அனைத்து பெண்களுக்கும் வழங்க முடிவு. மத்திய அரசானது பெண்களின் முன்னேற்றத்திற்காக ரூபாய் ஐம்பதாயிரத்தை Annapurna yojana திட்டத்தின் கீழ் கடனாக வழங்க முடிவு செய்துள்ளது. இந்தியாவில் இன்னும் சில மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதனையொட்டி மத்திய அரசானது பல்வேறு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்காக செயல்படுத்தி கொண்டு வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசானது Annapurna yojana திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு சுயதொழில் கடனை வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இத்திட்டத்தின்படி கேட்டரிங் ஆரம்பிக்க விரும்பும் பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக ரூபாய் ஐம்பதாயிரம் கடனாக வழங்கப்பட உள்ளது. இந்த கடன் தொகையை திரும்ப செலுத்த தொழில் முனைவோருக்கு சுமார் மூன்று ஆண்டுகள் கால அவகாசம் வழங்கப்படும். இக்கடனுக்கான வட்டியானது சந்தையை பொறுத்து மாறுபடும். இந்த கடன் தொகையை பெண்கள் தங்களது தொழில் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி தானும் முன்னேற வேண்டும் என்பதே அரசின் நோக்கமாகும். இதனை பெற விரும்பும் நபர்கள் கூடுதல் தகவலுக்கு எஸ்பிஐ வங்கியின் கிளைகளை தொடர்பு கொள்ளலாம். மேலும் எஸ்பிஐ வங்கியின் மூலமாகவே தங்களது கடன் தொகையையும் பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்களே, மத்திய மாநில அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.